ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விட்டா போகிற போக்கில் வந்து என்னோட ரெக்கார்டையும் வந்து பீட் பண்ணிட்டு போயிடுவ போலையே அப்படிங்கிற மாதிரி rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா suryakumar yadav கிட்ட வந்து கிண்டல் பண்ணியிருக்காரு. ஸ்கையும் வந்து இப்போ ரோஹித்துக்கு வந்து குழந்தை பிறந்ததுக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்திய அணி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த சவுத் ஆஃப்ரிக்கா தொடரை வந்து முடிச்சிருக்காங்க. ரெண்டு புறம், ஒரு புறம் வந்து சூரியகுமார் யாதவுக்கு இது வந்து ஒரு ஒரு ப்ரெஷரான ஒரு தொடர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொரு புறம் ரோஹித் வந்து அடுத்தது ஆஸ்திரேலிய தொடரை வந்து ஃபேஸ் பண்ண போகிறாரு. சூர்யாவை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ் அப்படிங்கிறது வந்து ப்ரெஷர் அப்படின்னா, ஒன்று வந்து சவுத் ஆஃப்ரிக்கா மண்ணில் வந்து நடக்குது. சவுத் ஆஃப்ரிக்கா அணியில் எல்லாருமே ஹிட்டர்ஸ் தான். பட் நம்மக்கிட்ட தோத்துட்டாங்க. பட் இருந்தாலுமே வந்து ஆல் டைம் ஹிட்டர்ஸ்லாம் வந்து இப்போ வந்து அந்த அணியில் வந்துருக்காங்க. இன்னொரு புறம் இந்தியா வந்து நியூசிலாந்து தொடரில் வந்து தோத்ததுனால இந்த சவுத் ஆஃப்ரிக்கா தொடர் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்திலையும் வந்திருக்காங்க. ஒருவேளை இதுலையும் தோத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிரிக்கெட் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு அப்செட்டை வந்து அது வந்து ஏற்படுத்தும். என்னடா சொந்த மண்ணிலையும் தோக்குறாங்க, அந்நிய மண்ணிலையும் தோக்குறாங்க, டெஸ்ட்லையும் தோக்குறாங்க, டி டுவெண்ட்டிலையும் வந்து தோக்குறாங்க, இந்த மாதிரி தொடர்ந்து வந்து தோல்வியாக வந்து கொடுத்துட்ருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுக்கு அது வந்து கண்டிப்பாக ஒரு அப்செட்டையும் ஒரு எரிச்சலையும் வந்து ஏற்படுத்தும். பட் அந்த மாதிரி நடக்காமல் ஒயிட் வாஷ் வந்து பண்ணலை. பட் இருந்தாலும் தொடரை வந்து மூணுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் நம்ம வந்து ச வென்று இருக்கோம். இன்னொரு புறம் வந்து ரெண்டு இளம் வீரர்கள் செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சஞ்சுவை இளம் வீரர்னு சொல்ல முடியாது, எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர் தான். பட் வந்து சூர்யா கேப்டன்சியில் தான் வந்து சஞ்சுவுக்கு தொடர்ந்து வந்து வாய்ப்புகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வாய்ப்பை ரொம்ப சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டு அடுத்து நடக்க போகிற டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இந்தியா சார்பில் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் தான் வந்து ஓப்பனிங் வந்து ஆட போகிறார் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு மிரட்டலான ஒரு பர்ஃபார்மன்ஸை இப்போ வந்து சஞ்சு சாம்சன் வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி திலக் வர்மாவும் பார்த்தீங்க அப்படின்னா பேக் டு பேக் வந்து செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. இந்த மூணாவது இடத்துல ஆடுறதுக்கு இனிமேல் திலக் வர்மா தான் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து யுவராஜ், ரெய்னா இவங்களுக்கு பிறகு நல்ல ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் இல்லாமல் இந்திய அணி வந்து தவிச்சு வந்தாங்க. அந்த ஒரு குறையை வந்து திலக் வர்மா வந்து நீக்குவார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி ரமன்தீப் சிங்கும் வந்து பேட்டிங்லேயும் நல்லா ஆடிருக்காரு, பவுலிங்க்கும் அவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து பாண்டியாவுக்கு நல்ல ஒரு இன்னொரு மாற்று வீரராக ரமன்தீப் சிங் வந்து இருப்பார். சிவம் தூபேவை அந்த இடத்துக்கு கொண்டு வரலான்னு பார்த்தாங்க. பட் பெருசாக அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. பேட்டிங் மட்டும் ஆடுறாரே தவிர பவுலிங்க்கு அவர் வந்து யூஸ் பண்ணலை. பட் ரமன்தீப் சிங் வந்து suryakumar yadav பவுலிங்க்கும் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தொடர் வந்து இந்திய அணிக்கு வந்து நிறையா வீரர்களை வந்து வெளியில் வந்து காமிச்சிருக்கு, அவங்களோட திறமையை வந்து வெளில கொண்டு வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி சூழலில் தான் வந்து rohit sharma அவருக்கு வந்து குழந்தை பிறந்ததுனால இந்தியாவில் தான் வந்திருக்காரு. அப்போ suryakumar yadav வந்து ஒரு சக வீரர், ஒரு நல்ல ஒரு நண்பர் அப்படிங்கிறதுனால ஃபோன் பண்ணி ரோஹித்துக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. இன்னொருப்புறம் வந்து ரோஹித்தும் விட்டால் போகிற போக்கில் டி டுவெண்ட்டியில் என்னை விட அதிக செஞ்சுரிஸ் வந்து அடிச்சிருவீங்க போலயே, ஒருத்தன் அடிச்சிங்கன்னா பரவாயில்ல, வரிசையாக ரெண்டு மூணு பேர் வந்து அடித்து நவுத்தி என்னுடைய ரெக்கார்டை காலி பண்ணிடுவீங்க போல் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வந்து கண்டிப்பாக வாங்கக்கூடிய எல்லா தகுதி திறமை உங்ககிட்ட இருக்குது. நான் வந்து இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்தேன். நீங்கள் போகிற போக்கில் நீ வந்து நீ கேப்டனாக இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வந்து செம்ம ஃபார்மில் இருக்க டீமு, கண்டிப்பாக வந்து வேர்ல்டு கப்பையும் வந்து வாங்கி கொடுத்துருவோம் போலயே அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வேர்ல்டு கப்பை நம்ம வந்து வாங்கணும், வாங்கி திரும்ப இன்னொரு வேர்ல்டு கப் வந்து இந்தியன் நம்ம ரூமுக்கு வந்து வரணும், நம்ம நாட்டுக்கு வந்து வரணும். ஸோ அதனால் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், தொடர்ந்து இதே ஃபார்ம் வந்து கண்டினியூ பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து பேசியிருக்காரு. ஸ்கையும் வந்து ரோஹித்துக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அவரும் வந்து கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி உறுதி கொடுத்துருக்காரு. நன்றி.